வாணியம்பாடியில் இருந்து சேலம் வரை நான்கு வழிச்சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக வாணியம்பாடியில் இருந்து தருமபுரி மாவட்டம் ஏ பள்ளிப்பட்டி வரை நூற்று அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நான்கு வழிச்சாலை அமைக்கப்படுகிறது. இதற்காக ஏ பள்ளிப்பட்டியில் இருந்து மஞ்சவாடி வரையிலுள்ள இருவழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கிய சாலை அமைக்கும் பணி தற்போது வரை முப்பது சதவீதம் கூட நிறைவடையவில்லை என சொல்லப்படுகிறது. சாலை அமைக்கும் பணி மெத்தனமாக நடைபெறுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு தினம்தோறும் அவதியடைந்து வருகின்றனர் வாகன ஓட்டிகள்.
அவன் எந்த பேட்டி கொடுக்க போறான்?
ஏ பள்ளிப்பட்டி முதல் சாமியாபுரம் கூட்ரோடு வரை ஓரளவுக்கு சாலை அமைக்கப்பட்டு இருந்தாலும் சாமியாபுரம் கூட்ரோட்டில் இருந்து மஞ்சவாடி வரை பாலம் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக குற்றம் சாட்டுகின்றனர் அப்பகுதி மக்கள். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது தொடர்கதையாகவே உள்ளது. அவ்வப்போது பெய்யும் மழையால் சாலைகள் சேரும் சகதியுமாக மாறுவது வாகன ஓட்டிகளை மேலும் சிரமத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. சாமியாபுரம் கூட்ரோட்டில் இருந்து மஞ்சவாடி வரை நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணிக்காக பல இடங்களில் பள்ளம் தோண்டப்படுகிறது. ஒருபுறம் சாலை அமைக்கும் பணியும் மற்றொரு புறம் வாகனங்கள் செல்வதாலும் விபத்துகள் அடிக்கடி ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் இப்பகுதியில் ஏராளமான விபத்துகள் நடைபெற்ற நிலையில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். சாலை அமைக்கும் பணி மெத்தனமாக நடைபெறுவது ஒருபுறம் இருக்க, புதுப்பட்டி பகுதியில் விதிகளை மீறி நெடுஞ்சாலைத்துறை சுங்கச்சாவடி அமைத்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. சாலையே முழுமையாக அமைக்கப்படாத நிலையில் சுங்கச்சாவடியை திறக்க நெடுஞ்சாலைத்துறை தீவிரம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
அயோத்தியாப்பட்டினம் டு அரூர் ரோடு மரணச்சாலை என்று பெயரிட்டிருந்தார்கள். அவ்வளவு பராமரிப்பு குறைவில்லா குறைவாக இருந்தது, மெத்தன போக்காக இருந்தது சாலை நெடுஞ்சாலைத்துறை பணியை பொறுத்த வரைக்கும். இது இப்படியெல்லாம் கசக்கி கொண்டிருக்கின்ற வேளையில் நேற்றைய தினம் நாங்கள் சாலை பணி முழுமையாக நிறைவு பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததோடு அறுபது கிலோமீட்டர் இடைவெளியில் சுங்கச்சாவடியை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும், ஜீரோ பாயிண்டிலிருந்து ஏ பள்ளிப்பட்டி வரை சாலை முழுமையாக செய்து கொடுக்க வேண்டும் என்றும் அழுத்தம் கொடுத்திருக்கின்றோம்.
வாகன ஓட்டிகளின் சிரமத்தை கருத்தில் கொண்டு ஏ பள்ளிப்பட்டியில் இருந்து மஞ்சவாடி வரை நான்கு வழி சாலை அமைக்கும் பணியை தீவிரப்படுத்தி விதிகளுக்கு உட்பட்டு சுங்கச்சாவடி அமைக்க வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக தருமபுரி செய்தியாளர் விஜயகுமார் சிற்றரசுடன் சந்துரு.